Janam Tamil நேயர்கள் வெங்கடேஷின் பணிவான வணக்கங்கள். தமிழ் திரையுலகில் ஒரு முதல் முறையாக ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்து ஒரு படம் நீக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா அந்த படம் எதுன்னு உங்களுக்கே தெரியும். annapoorani அப்படின்ற படம். இது நயன்தாராவுடைய எழுபத்தி ஐந்தாவது படம். நிறைய பேருக்கு இது தெரியாது. இந்த படத்தை வந்து நிக்லேஷ் கிருஷ்ணா அப்படின்றவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தினுடைய கதையில் ரொம்ப டீப்பாக நம்ம போக விரும்பலை. ஏன்னா ஆல்மோஸ்ட் இந்த கதைகளை வந்து என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு நீங்கள் இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு பிராமண சமூகத்தில் பிறந்த ஒரு அர்ச்சகர் பொண்ணை வந்து இஸ்லாம் மதத்துக்கு மாறி அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒரு பெண்கள் முன்னேற முடியும் அப்படின்னு காட்டணுன்ற போர்வையில் அவர்களுக்கு வந்து இஸ்லாம் மதத்தில் மாறி அதாவது நமாஸ் பண்ணிவிட்டு அவங்க வந்து பிரியாணி செஞ்சாங்கன்னா அந்த பிரியாணி ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி அது ஒரு கட்டமைப்பு. இப்போ நம்ம என்ன சொல்ல வரோன்னா, இதை மாதிரி ஒரு சர்ச்சையான ஒரு படத்தை எடுத்தால் தமிழ் திரையுலகத்தில் ஓடும் அப்படின்றது இங்கே இருக்கக்கூடிய நிறைய டைரக்டர்களோட இன்பில்ட்டாக அவங்க மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிருக்கு. இப்போ லேட்டஸ்ட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா லியோன்னு ஒரு படம் வந்துச்சு. அதில் வந்து ஒரு பெண்களை இழிவுபடுத்துகிற மாதிரி ஒரு கெட்ட வார்த்தையை வாலண்டியராக வச்சுருப்பாங்க. மிகப்பெரிய எதிர்ப்பு நம்ம கொடுத்தோம், நிறைய பேர் எதிர்ப்பு கொடுத்தோன்னா அப்புறம் சென்சார் போய் அந்த வார்த்தையை வந்து கட் பண்ணுறேன்னு சொல்லி திருப்பி எடுத்தாங்க. அந்த ஹீரோஸும் அந்த டேரக்டரோட பேச்சை கேட்டால் அவ்வளோ பெரிய கெட்ட வார்த்தையில பொது வழியில் குழந்தைகள் பார்ப்பாங்க, இந்த படம் பெரியவங்க பார்ப்பாங்க, ச சமூக சிந்தனையாளர்கள் எல்லாருமே பார்ப்பாங்கன்ற எந்த ஒரு பொது அறிவு இல்லாமல் அவ்வளோ பெரிய கெட்ட வார்த்தையை அவர் சொன்னார். அது மிகப்பெரிய லெவலில் கண்டனம் வேணும்னு அது வந்து வாபஸ் பெறப்பட்டது. கேட்டால் கதைக்கு முக்கியத்துவம்னு சொல்லி ஒரு கதையை கட்டி விட்டாங்க. இது எதுக்கு இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன்னா, கதையில் ஏதாவது ஒரு ட்விஸ்ட்டை பண்ணி இரண்டு மதத்துக்கும் கொண்டு உள்ள வந்து ஏதோ ஒரு சின்ன ஒரு கலவரம் மாதிரி பண்ணி இந்த படத்தை ஓட வைக்கணும் முடியுமா அப்படின்னு சில டைரக்டர்கள் திங்க் பண்ணுறாங்களோ அப்படின்ற ஒரு கவலை இங்கே எழுகிறது. ஏன் இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சியான கதையை டைரக்டர்கள் தேர்ந்தெடுக்கணும்? இப்போ நான் சொல்கிறது நிக்லேஷ் கிருஷ்ணான்றவர் ஒரு நூறு படம் டைரக்ட் பண்ணவருன்னா நம்ம கூட கொஞ்சம் ஓரளவு ஏற்றுக்கலாம். ஏன் இப்போ நூறு படம் டைரக்ட் பண்ணிட்டார் பாரதிராஜா மாதிரி, பாலச்சந்தர் மாதிரி, அப்போ அவர்கிட்ட கதைக்கு பஞ்சமாக இருக்கும். ஸோ புது புதுசாக ஒரு கண்டென்ட் பிடிக்கணும்னு இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் பிடிக்கணும்னு சொல்லலாம். இதெல்லாம் முதல் படமோ ரெண்டாவது படமோ தான் டைரக்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு படத்தில் இவ்வளோ கான்ட்ரவர்சியாக பண்ணி இன்றைக்கு வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து எல்லோரும் மதிக்கக்கூடிய எல்லோரும் வணங்கக்கூடிய ஒரு கடவுள் யாருன்னா ராமர். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இந்துக்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இந்துக்களும் யாரை வணங்குறாங்கன்னா திரு ராமரை வணங்குறாங்க. அயோத்தியில் வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி மிகப்பெரிய ஒரு கும்பாபிஷேகம், குழந்தை ராமரை பிரதிஷ்டை பண்ணி மிகப்பெரிய லெவலில் விழா கோலம் பூண்டு இருக்கிறது. எப்படி ராமர் வந்து பதினாலு வருடங்களுக்கு வனவாசம் போய் திருப்பி வரப்ப தீப ஒளி கொண்டாட்டமாக இந்தியா ஃபுல்லாக கொண்டாடப்பட்டதோ, ராமர் வரப்போ தான் ஒவ்வொரு வீட்லேயும் விளக்கு எழுதி தீப ஒளியாக கொண்டாடினாங்க. அதுதான் தீபாவளின்னு சொல்லப்படுகிறது. அந்த மாதிரி இப்போ குழந்தை ராமை பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு இந்தியா ஃபுல்லாக விழா கோலம் போடணும்னு சொல்லி மோடி அவர்களும் சொல்லியிருக்காரு. வீட்டில் விளக்கேற்றணும்னு அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லியிருக்காரு. அந்தளவு எல்லோரும் கொண்டாடப்படக்கூட ஒரு ஒரு தெய்வத்தை ராமரும் இறைச்சி சாப்பிட்டாரு, நீயும் சாப்பிட்லாம், தப்பு இல்லைன்னா அப்போ வந்து இது வந்து கொழுப்பு தானே, அது திமிரு தானே.
ஏன் இப்படி இந்த ப சொல்லுவாங்க, ஒரு படைப்பாளிக்கு வந்து கருத்து சுதந்திரம் முக்கியம் இல்லைன்னு இல்லை, ஆனால் அந்த கருத்து சுதந்திரத்திற்கும் ஒரு எல்லை இருக்கிறது. இந்த கருத்து சுதந்திரம் மற்ற மதத்தினரையும் மற்றவரையும் புண்படுத்துன்ற ஒரு பேசிக்கான கண்டென்ட்டே தெரியாதவங்களாம் டைரக்டரே ஆகக்கூடாது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் கிடையாது, இந்தியா ஃபுல்லாக எடுத்துனா பெரும்பான்மையாக எண்பத்தெட்டு சதவீதம் இந்துக்கள் இருக்கிறாங்க, பன்னெண்டு சதவீதம் தான் சிறுபான்மை இருக்கிறாங்க. அந்த பன்னெண்டு சதவீத சிறுபான்மையரை குஷிப்படுத்தணுமா, இல்லை இங்கே தமிழ்நாட்டில் வந்து இது சம்மந்தமான இந்த இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி உள்ளே போகுதா, இதை வைத்து திராவிட கழகம்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க, இதை வச்சு படத்துக்கு ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டி கிடைக்கும், நெகட்டிவ் பப்ளிசிட்டியை வச்சு இந்த படத்தை ஓட வச்சிட முடியும் அப்படின்ற ஒரு கண்டென்ட்டுக்குள்ளே டைரக்டர் வராரான்றது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்குது. ஏன் கான்ட்ரவர்சிக்குள்ளே வரீங்க, ஏன் தெய்வத்தை தொடுறீங்க அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நம்ம இன்னொரு விஷயத்தை இங்கே என்ன பதிவு செய்ய விரும்புகிறோன்னா, இப்போ வந்து ஓடிடி பிளாட்ஃபார்ம் தான் இன்றைக்கு வந்து தமிழ் திரையுலகத்தில் தயாரிக்கிற தயாரி தயாரிக்கப்படுற திரைப்படங்களில் ஓரளவு வரப்பிரசாதமாக பணம் தரக்கூடிய ஒரு கண்டென்ட் அது. இன்றைக்கு அதற்கும் இந்த நிகிலேஷ் கிருஷ்ணாவுடைய annapoorani படம் ஆப்பு வைத்து விட்டது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஓடிடி பிளாட்ஃபார்மில் ஒன்ஸ் ஒரு ரேட்டு சொல்கிறாங்கன்னா இப்போ ஒன்று அந்த படம் ஓடுது ஓடலை, அந்த படம் ஹிட் ஆகுது ஹிட் ஆகலை, கான்ட்ரவர்சி எதையுமே பார்க்க மாட்டாங்க. படத்தை இந்த ரேட்டுக்கு பதினஞ்சு கோடி வாங்கிக்கிறோன்னா பதினஞ்சு கோடிக்கு மூணு தவணையாக கொடுத்துட்டு படத்தை ஓடிடியில் ஏற்றுவாங்க. இந்த ஸ்ட்ரீம் ஸ்ட்ரீமிங் இந்த டேயில் வந்து ஸ்ட்ரீமிங் ஆகுது, தயவுசெய்து பாருங்கன்னு சொல்லி விளம்பரம் பண்ணுவாங்க, படம் ஓடும். இதுதான் இன்றைக்கு வரையும் ஓவர் the over the டாப்னு சொல்லுகிற ஓடிடி பிளாட்ஃபார்மில் இருக்கக்கூடிய நடைமுறை. முதல் முறையாக ஓவர் டு டாப்னு சொல்லுகிற ஓடிடி பிளாட்ஃபார்ம்லேயும் ஒரு படத்தை நாங்கள் நிறுத்துக்கிறோம், இந்த படத்தில் வந்து இந்த சர்ச்சைக்குன காட்சிகள் நீட்டின பிறகு நான் நெட்ஃப்ளிக்ஸில் ஏற்றுவோம், அது வரையும் இந்த படத்தை வந்து நெட்ஃப்ளிக்ஸ்லேருந்து வெளியே தள்ளுறோன்னு ஒரு கம்பெனியே இறங்கி சொல்லுதுன்னா, இனிமேல் படம் தயாரிக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் ஒரு கிலி இருக்கும். ஏன்னா ஓடிடி பிளாட்ஃபார்ம்ன்றது மிகப்பெரிய ஒரு வியாபார சந்தை. அந்த வியாபார சந்தைக்கு இப்போ நெட்ஃப்ளிக்ஸுக்கு அவங்க ஒரு பேமெண்ட் தான் கொடுத்துருப்பாங்க. நெட்ஃப்ளிக்ஸ் வந்து அன்னபூர்ணியோட படக்குழு ட்ரைண்ட் ட்ரைடன்ட் ஆர்ட்ஸுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட பேமெண்ட் கொடுத்துருவாங்க, ஜீக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட பேமெண்ட் கொடுத்து படத்தை ரிலீஸ் பண்ணிருக்கேன் சார், படம் ஓடல ஓடிடியில் போடுவோம் சார், நல்லா வருமா நல்லா வந்துச்சுன்னா பார்க்கலாம் சார்னு சொல்லி தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ இன்னும் அந்த ரெண்டு தவணை வந்து ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்து ட்ரைடன்ட் ஆர்ட்ஸுக்கோ ஜீக்கோ கொடுப்பாங்களா தெரியல. இது ஒரு பக்கம். அப்போ ஒரு தயாரிப்பாளர் எந்த அளவு பாதிக்கப்படுறாரு? நயன்தாராவுக்கு பத்து கோடி ரூபா சம்பளம் கொடுத்துருக்காங்க. பத்து கோடி ரூபா எதுக்கு கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல ஃபஸ்ட்டு. அப்படி என்ன நீ உலகமாக நடிகை அவங்கன்னு தெரியல. பத்து கோடி ரூபா சம்பளம் அவங்களுக்கு. தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் அந்த படம் வந்து ஒரு கோடி கூட வசூலாக்கல. மிஞ்சி போனால் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு லட்சம் தான் வசூலாயிருக்கு. ஒரு ஒரு தயாரிப்பாளர் வந்து அட்லீஸ்ட் போட்ட படத்தை படத்துக்கு போட்ட பணம்னாச்சும் ரிட்டர்ன் வந்தால் கூட அடுத்த படத்தை தயாரிக்க முடியும். ஆனால் அது கூட வரல. அவர் அவர் நம்பிட்டு இருக்குது ஒரே பிளாட்ஃபார்ம், சேட்டலைட் பிளாட்ஃபார்மும் ஓடிடி பிளாட்ஃபார்ம் தான். ஓடிடி பிளாட்ஃபார்ம் உடனடியாக பணம் கொடுக்கக்கூடிய பிளாட்ஃபார்ம். இப்போ அதுவும் அதுலேருந்து விலக்கி விட்டு விட்டது. இனிமேல் ஓடிடி பிளாட்ஃபார்மில் இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து தேவையில்லாமல் சர்ச்சை வந்தால் நமக்கு எதுக்கு இந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு படம் வாங்குறதை இனிமேல் கம்மி பண்ணுவாங்க, ரேட்டை கம்மி பண்ணுவாங்க. அவர்கள் ஒரு தனிநபராக பார்த்து படத்தை ஓகே பண்ணுற கண்டென்ட் வெளியே போய் ஒரு குழுவாக பார்த்து சென்சாரில் எப்படி ஒரு ஒரு லைனாக நாங்கள் படம் பார்க்குறோமோ அதே மாதிரி இனிமேல் ஓடிடி பிளாட்ஃபார்ம் இருக்கவங்கெல்லாம் ஒரு ஒரு லைனாக படம் பார்த்தா இனிமேல் அந்த படத்தை எடுப்பாங்க. இதுக்கு தனக்குத்தானே சினிமா உலகம் ஆப்பு வைத்து கொண்டது. அதற்கு முக்கிய காரணம் அன்னபூர்ணின்ற படம்.
ரெண்டாவது நம்ம இன்னொன்று சொல்ல விரும்புகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஜி ஸ்டுடியோஸ் உங்களுக்கு தெரியும். இந்த ஜி ஸ்டுடியோஸ் இந்த படத்தினுடைய இணை தயாரிப்பாளர். இது யார் ஜி ஸ்டுடியோஸ்னால் ஜி குழுமத்தினுடைய ஓனர் சுபாஷ் சந்திரபோஸ் அவர் பேர். அவர் மிகப்பெரிய ஒரு பரந்த மனதுள்ள தேசியவாதி, இந்துத்துவவாதி. ஏன்னா நான் ஜி தமிழில் ஒர்க் பண்ணியிருக்கேன், அதனால் எனக்கு தெரியும். மிகப்பெரிய ஒரு இந்து இந்து இந்துத்துவ ஃபாலோ பண்ணுறவர். ஏற்கனவே வந்து இதே மாதிரி ஒரு சர்ச்சை இந்த ஜியில் நடந்துச்சு. என்னென்னா காட்மேன் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. இப்போ லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆச்சு பாருங்கள், தமிழரசன் சொல்லி விஜய் ஆண்டன் நடிச்சிடணும். அந்த படத்தினோட டைரக்டர் இருக்கக்கூடிய பாபு யோகேஸ்வரன் தான் அந்த காட்மேன் டைரக்ட் பண்ணியிருந்தார். அந்த காட்மேன் வெப் சீரிஸில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சாதுக்களுடைய சாதுக்களை வந்து கேவலப்படுத்துகிறமான காட்சிகளும், இந்து மதத்தையும் கேவலப்படுத்துகிறமான காட்சிகளும், இரண்டு பிரிவினருக்கும் வந்து மோதலை உண்டு பண்ணுற காட்சிகளும் தொடர்ந்து அதில் வச்சோன்னே எல்லோரும் எங்களை மாதிரி இந்துத்துவ ஃபாலோ பண்ணுற எல்லோரும் மிகப்பெரிய ஒரு குரலை ஜீக்கு மூலம் கொடுத்தோம். அந்த ஜீக்கு கொடுத்தோன்னா அவங்க காதில் போய் எட்டிட்டு அந்த காட்மேனோட வெப்சீரியை உடனடியாக ஸ்டாப் பண்ணாங்க. இது ஏற்கனவே நடந்த ஒரு விஷயம். அதே ஜி குடும்பம் தான் இப்பயும் என்ன பண்ணியிருக்காங்க, இணை தயாரிப்பை அந்த annapoorani தயாரிச்சிருக்காங்க. அப்போ இந்த ஏற்கனவே ஒரு கை சுட்டுக்குச்சு, திருப்பி நம்ம இந்த அன்னபூர்ணிமான ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு படம் தயாரிக்கணுமா அப்படின்றத இன்னைக்கு ஜி குழுமம் ஏன் திங்க் பண்ணல அப்படின்ற ஒரு வருத்தமும் நமக்கு இருக்கிறது. இப்பொழுது விஸ்வ இந்து பரிஷத் வந்து மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை ஜீ தமிழ் கொடுக்குது. ஒட்டுமொத்த இந்தியாவிலே, தமிழ்நாட்டில் இந்தியாவிலே ராமரை கொண்டாடி கொண்டிருக்கிற வேலையில் ராமர் வரலான்னு சொல்லுகிறார், குழந்தை ராமரை பிரதிஷ்டை பண்ணுகிற இந்த வேலையில் ராமர் வந்து சீதையுடன் இணைந்து கறி சாப்பிட்டார்னு ஒரு கான்ட்ரவர்சியாக வைக்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி விஸ்வ இந்து பரிஷத் மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை ஜீக்கு கொடுத்தோன்னே அந்த அழுத்தத்தினுடைய உட்நோக்கத்தை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்கிறாங்க, நெட்ஃப்ளிக்ஸ்லேருந்து annapoorani படத்தில் இந்த சர்ச்சையான காட்சிகள்லாம் நீக்கப்படும், ஒட்டுமொத்தமாக ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்து annapoorani யை தூக்கி நாங்கள் ஓரம் வச்சிடறோம், எப்போ இந்த சர்ச்சையெல்லாம் அடங்குதோ அதுக்கப்புறம் அதை நம்ம வந்து போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. நம்ம என்ன கேள்வி முன்வைக்கிறோம்னா, அப்போ ஜி குடும்பத்தில் படம் பார்க்கிறவர்கள் ஏன் இதை கவனிக்க தவறிவிட்டார்கள்? ஏன் ஜி குடும்பத்தில் ஏற்கனவே காட்மேனில் ஒரு சுட்டு போடு ஒரு சுட்டு உங்களை சுட்டுக்கிட்டீங்க. காட்மேன் வெப் சீரியல் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு எபிசோடு எடுத்த பிறகு மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை இங்கே இருக்கக்கூடிய நாங்கள்லாம் கொடுத்தோன்னு தான் அது ஓவர் நைட்டில் ஸ்டாப் பண்ணாங்க. ஜெயபிரகாஷ் நடிச்சிருந்தாங்க, சோனியா ரகவர்லாம் பெரிய ஸ்டார்ட் காஸ்ட், அது அது ஸ்டாப் ஆச்சு. அப்போ இப்போ நான் நான் அந்த காட்மேனையும் இந்த அன்னபூர்ணியும் நான் ரெண்டு டேரக்டரையும் எப்படி பார்க்குறேன்னா, ரெண்டு பேருமே ஏதாவது ஒரு குட்டி குழப்பம் பண்ணி, ஏதோ ஒரு மத கலவரத்தை பண்ணி, ஏதோ ஒரு இரண்டு பிரிவினருக்கான ஒரு பிரிவினை மாதிரி ஒரு தூண்டுதலை ஏற்படுத்தி நம்ம படத்தை ஒரு சர்ச்சையாக்கி சர்ச்சை மூலம் படத்தை ஓட வைக்கலாம் அப்படின்ற ஒரு தப்பான கணக்கை போட்டிருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஜெயிக்கணும்னு எல்லா இளைஞரும் போராடுறாங்க, நான் அதை நம்புகிறேன். எல்லாருமே எல்லாரும் ஜெயிக்கணும், இயக்குநர்கள் எப்படினாவது ஒரு படத்தை வின் பண்ணி நம்ம வாழ்க்கையில் வென்றெடுக்கணும்னு நினைக்கிறாங்க, அந்த போராடுங்க. ஆனால் நீங்கள் போராடுறதுல ஒரு அர்த்தம் இருக்க வேண்டும். இரண்டு மதத்தையும் புண்படுத்துகிற மாதிரி, இரண்டு ம சமுதாயத்தையும் கே வந்து கேவலப்படுத்துகிற மாதிரி சர்ச்சையான காட்சிகள் வச்சா அந்த படம் ஓடணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கெல்லாம் ஒரு சம்பட்டி அடித்த மாதிரி தான் இந்த annapoorani படத்தினோட ரிசல்ட்டு. நயன்தாரா மார்க்கெட் அதால பாலத்துக்கு கீழே வந்தது மட்டும் இல்லாமல் மத்திய பிரதேசத்துலேயும் மும்பையிலையும் அவங்க மேலே கேஸ் பதிவு பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட எட்டு பிரிவு எட்டு பேர் மேலே கேஸ் பதிவு பண்ணியிருக்காங்க. மூணு பிரிவில் கேஸ் பதிவாயிருக்கு. இப்போ மும்பைக்கும் சென்னைக்கும் ஓடிட்டு இருப்பாங்களா நயன்தாரா தெரியல, மத்திய பிரதேஷ்க்கும் சென்னைக்கும் ஓடிட்டு இருப்பாங்களான்னு தெரியல. இப்போ ஒட்டுமொத்தமாக கேஸை வாங்கிட்டு மார்க்கெட்டை இழந்தது தான் நயன்தாராவுக்கு மிச்சம். ஆனால் ஜீ குழுமத்தை நம்ம நிகழ்ச்சியின் வாயிலாக கேட்டுக்கிறது, இனிமேல் நீங்கள் வந்து மிகப்பெரிய லெவலில் பணம் தயாரிக்க முன் வந்தீங்கன்னா தயவு செய்து ஒரு குழுவை வைத்து பெரும்பான்மை இந்துக்கள் வாழ்கின்ற இந்து நாட்டில் இந்து மதத்தை புண்படுத்துகிற மாதிரி ஏதோ ஒரு படம் வந்தால் அது உடனடியாக ஸ்டாப் பண்ணுங்கள். அதை விலை கொடுத்து வாங்கி அதுக்கு ஒரு பப்ளிசிட்டியை தேடி அது ஓடிடி பிளாட்ஃபார்மில் போய் அதற்கப்புறம் நான் அதை நீக்கிறேன்னு சொல்கிறது வந்து ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு செய்தி. ஆனாலும் ஒரு நம்ம ஒரு வணக்கத்தையும் நன்றி என்ன ஜீ குழுமத்துக்கு சொல்லிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு விஸ்வ இந்து பரிஷத் ஆகட்டும் மற்ற இந்து அமைப்புகள்லாம் மிகப்பெரிய அழுத்தத்தை வந்து ஜீ குழுமத்துக்கு கொடுத்தோன்னே அவங்க ஓடிடி பிளாட்ஃபார்ம்னு நெட்ஃப்ளிக்ஸில் சொல்லி அந்த படத்தை வெளியே எடுத்தது ஒரு ஒரு ஆறுதலான விஷயம். இனிமேல் டைரக்டர் வந்து சர்ச்சையான காட்சிகள் வைக்கிறேன், இரு தரப்பினருக்கும் ஒரு மத மத கலவரத்தை தூண்டுற மாதிரி காட்சிகள் வச்சா நம்ம எப்படியாவது புகழ் வெளிச்சத்துக்கு வந்து இந்த படத்தை ஓட வைக்கலாம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் படம் இந்த மாதிரி ஓடிடி எப்படி தியேட்டர்லேருந்து தூக்கப்பட்டதோ, எப்படி ஓடிடி பிளாட்ஃபார்ம் தூக்கப்பட்டதோ, எப்படி இந்து மனதுங்களிலும் தூக்கப்படுகிறதோ அந்த மாதிரி உங்களுடைய படங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி வந்ததுன்னா மக்கள் மனதிலிருந்து நீங்கள் தூக்கப்படுவீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.